சங்கராபுரம் அருகே உள்ள பூட்டை கிராமத்தில் வனப்பகுதியில் இருந்து வெளியேறி சாலை கடக்க முயன்றபோது ஆட்டோ ஒன்று மோதி மான் விபத்துக்குள்ளானது என்ற தகவல் சங்கராபுரம் காவல் உதவி ஆய்வாளர் சிவச்சந்திரனுக்கு கிடைக்க தலைமை காவலர் அம்ஜத் மணி ஆகியோர் உடன் விரைந்து சென்று விபத்துக்குள்ளாகியிருந்த மானை அப்பகுதியில் இளைஞர்கள் உதவியுடன் காவல்துறை வாகனத்திலே ஏற்றிக்கொண்டு சங்கராபுரம் கால்நடை மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சைக்கு காவல் உதவி ஆய்வாளர் சிவச்சந்திரன் ஏற்பாடு செய்தார். முதல் உதவி சிகிச்சைக்கு பிறகு அப்பகுதியில் உள்ள வனக்காவலரை வரவைத்து மீண்டும் வனப்பகுதியில் போய் விட்டுள்ளனர். அப்போது மான் எழுந்து ஓட முடியாமல் அப்படியே இருந்துள்ளது. உடனடியாக இந்திலியில் உள்ள வனத்துறை அலுவலகத்திற்கு தொடர்பு கொண்டு மானின் மேல் சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை காவல் உதவி ஆய்வாளர் சிவச்சந்திரன் முன்வைத்ததின் காரணமாக இந்திலி வனச்சரக அலுவலகத்திற்கு காவல்துறை வாகனத்திலேயே மீண்டும் ஏற்றி அனுப்பப்பட்டது. இதேபோல் கடந்த இரண்டாம் தேதி விபத்துக்குள்ளாகியுள்ள குதிரைக்கு சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்தவர் காவல் உதவி ஆய்வாளர் சிவச்சந்திரன் என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற தொடர் செயல்பாடுகள் பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்தும் தொடர் பாராட்டுகளையும் காவல் உதவி ஆய்வாளர் சிவச்சந்திரன் பெற்று வருகிறார்.